أشهد أن محمدا رسول الله.
அவர் பாவம் செஞ்சு விடாது, நல்ல பிள்ளையை போல இருக்கிறார். ரகசியமான பாவம் பகிரங்கமாக தக்குவா, ரகசியமா தனிமையிலாக பாவம், பார்வை பாவம், பேச்சு பாவம், சிந்தனை பாவம், அப்படி தனிமையில பாவம். பகிரங்கத்துல வந்து தக்குவா. பகிரங்கத்தோ பெரிய தீந்தாரி, பேச்சை பார்த்தா தீந்தாரி, உடுப்பை பார்த்தா தீந்தாரி, அவருடைய புழக்கத்தை பார்த்தா தீந்தாரி, ரோட்டாட்டத்தை பார்த்தா தீந்தாரி. தனிமையில் ஆகுனா அவருடைய ஹராமான பார்வை, ஹராமான பேச்சு, ஹராமான தொடர்புகள் அவருக்கு தெரியாது. பாவம் செஞ்சு போட்டு கண்ணியமா வாழ்றார்கள் இருக்கிறாங்களே, அல்ல கேவலப்படுத்தித்தான் மௌத்தாக்குவான். ஏன்? இவனுக்கு தகுதி இல்லாத கண்ணியத்தை நீ பாவிக்கிறார். நீ செய்யற பாவத்துக்கு இப்ப அனுபவிக்கிற கண்ணியம் இருக்குதே, இது இது ஏமாத்தம். உலகத்தில் அல்ல ஏமாத்துறதுக்கு யாருக்கும் அளவிட மாட்டான். இவர் தகுதி இல்லாத கண்ணியத்தை பாவிச்சதுனால சக்கராத்துல நிச்சயமல்ல கேவலப்படுத்தித்தான் மௌத்தாக்குவான். வந்து கேவலமான மௌத்து உண்டாகும். சரி, இது என்னது? பலகீனமான ஈமான் எப்ப இருக்குமோ, இவர் பாவங்கள் மீது முஹப்பத் இருக்கும், கொஞ்சம் ஈமான் இருக்கிறதுனால வெக்கம் இருக்கும், நிர்பந்தமாக ரகசிய பாவங்கள் செஞ்சுதான் ஆகணும் நிலைப்பாடு உண்டாகும். பாவத்தை தப்புறந்தா வெக்கமும் பயமும் இருக்கணும். வெக்கம் ஈமான் உண்டாகும், பயம் யக்கீன் உருவாகும். ஆகவே தன்னுடைய ஈமான யக்கீன் நிலையை ஏற்படுத்தாத மனுஷன் வெக்கத்துக்காக வேண்டி மானம் வைத்திருமே மதிக்க மாட்டாங்களே என்றதுக்காக வேண்டி வெளியில பாவம் செய்ய மாட்டான். வெளியில கொஞ்சம் நல்ல மனுஷனை போல, தக்குவால மனுஷனை போல, சரியத்தில் உள்ள மனுஷன், சுன்னத்துள்ள மனுஷன், தப்லீக் செய்யற ஆளை போல செஞ்ச உண்மையிலதான் செய்யறாரு. ஆனா அடி மனசுல அவருக்கு பாவத்துல முஹப்பத் விடுவதில்லை. ஆனா ரகசியமா போய் எங்க பாவம் செஞ்சு கொள்வார். ஒருத்தருக்கு செய்தி அவுட் ஆகாத முறையில, யாருக்கும் தெரியாத முறையில அவர் தனிமையில அவர் பாவம் செய்யற குரூப் அவங்க அவங்க ரெண்டு மூணு விஷயம் தான் பாவம் செய்யறது. இங்கால வந்து பொது மஜ்மாவுல அவர் தீண்ட வேலை, ரகசியம் அந்த ரெண்டு மூணு பேரும் பாவம். இந்த நிலையில உள்ளவர்கள் இவருடைய சக்கராத்தை எல்லாம் கேவலப்படுத்தித்தான் மௌத்தாக்குவார். அது தப்பே அவன். அதனால இதுல தப்பது ஒரே வழி என்ன? பாவத்துடைய பயம், நரகத்துடைய பயத்தை உண்டாக்கணும். நரகத்துடைய பயம் எப்ப வருமோ தனிமையில மனுஷன் பாவம் செய்ய மாட்டான். நரகத்துடைய பயம் உண்டாக்க எப்படி உண்டாக்குறது? அதுக்குதான் நம்முடைய நரகத்தை முன்னால வச்சு பாருங்க. எப்படி நாங்க மற்றவங்க துன்யா முன்னால் வச்சு வச்சு உலக வாழ்க்கையில பேராசையும் விரக்தியும் தரித்திரியமான வாழ்க்கை பாதையில போய் கொண்டிருக்கிறோமோ, உலகத்துல பேராசை உள்ளத்துல எங்க இருந்து வந்தது? பிறகு தரித்திரியம், பிறகு வாழ்க்கை விரக்தியில முடியுது. இது ஏன் வந்தது? நாங்க மற்றவங்க துன்யாவை முன்னால நிறுத்தி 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 யோசிச்சு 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 கொண்டே இருக்கிறது. ஏன் அவர் இவ்வளவு முன்னேற துன்யாவில, ஏன் எனக்கு முன்னேற இயலாது? அவன் இவ்வளவு உழைக்கிறான், ஏன் எனக்கு உழைக்க இயலாது? அவன் இப்படி வீடு கட்டிட்டான், ஏன் எனக்கு வீடு கட்ட இயலாது? அவன் இவ்வளவு வாகனம் வாங்கிட்டான், எனக்கு ஏன் வாகனமா இயலாது? அவனுக்கு தொழில் கிடைச்சிட்டு எனக்கு ஏன் கிடைக்கல? இந்த வாழ்க்கை மற்றவங்க துனியா தனக்கு முன்னால் நிறுத்தி உலக பேராசையும் விரக்தியும் ஏமாற்றமுமான வாழ்க்கை. இது ஏன் நடந்தது?
அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறாங்க. மறுமையை முன்னார்த்தி பாருங்க, அது செய்யாதனால வந்து முசீபத்து. அவங்களோட சுவர்க்கத்தை உங்களுக்கு முன்னார்த்தி பாருங்க, உங்களோட நரகத்தை உங்களுக்கு முன்னார்த்தி பாருங்க. நபி சொல்லாங்க சுவர்க்கத்தை நரகத்தையும் படிப்பிச்சாங்க, பயிற்சியும் செய்ய வச்சாங்க. சுவர்க்க நரகம் படிக்கிறது மட்டும் போதும், அது பயிற்சி எடுக்கணும். இது தீன் படிப்பு இல்ல, வெறும் படிப்பு இல்ல, படிப்பும் பயிற்சியும் சேர்ந்தது. யாரு பயிற்சி செய்யாம இருக்கு சும்மா படிச்சுட்டு போவாங்களோ வீண் படிப்பா போய்க்கணும். சாப்பாடு பயிற்சி செய்யப்பட்டாங்க. அவங்களுடைய நரகத்தை நிறுத்தி பாருங்க, நிறுத்தி வைத்து பயிற்சி செய்யப்பட்டது. நாம எத்தனை தூரம் பயிற்சி செஞ்சு பாதிக்கிறோம், படிக்கிறோம். ஓ, நரகம் எப்படி பயங்கரமானது, அது நரகத்தை பத்தி சொல்லுங்களேன் கொஞ்சம், ஆ இப்படி இப்படி சொல்லுவோம். பயிற்சி செஞ்சோமா? பயிற்சி செய்யலாட்டி அது வீண் படிப்பா போய்த்தும், அது ஒரு பிரயோசனமும் இல்லை. சாபாக்கள் பயிற்சி செய்தார்கள், நரகத்துடைய பயிற்சி. முன்னால் நிறுத்தி பார்க்கிற நரகத்தை என்ன ஹால் ஆகுமோ. நபிசெல்லாம் பயிற்சி செஞ்சு காட்டினாங்க, இதுதான் பயிற்சி. நிறுத்தி பாருங்கள். நிறுத்தி பார்த்தார், மயங்கி விழுந்துட்டார், மௌத்தா போயிட்டார். சரி, இப்ப சாபா மக்கள் கேட்கிறாங்க, யார சொல்லலாம் இந்த சொர்க்க நன்மாராயம் அவருக்கு மட்டுமா எங்களுக்குமா, எங்களை யாராவது இருக்கிறாங்களான்னு சொல்லி. ஏன் அவங்களுக்கு இந்த பயத்திலேயே வாழ்ந்தாங்க, நரகத்துல தப்பலாமா இல்லையா, எனக்கு சொர்க்கம் கிடைக்குமா இல்லையா. இப்ப ரசூலுல்லாஹி கேட்டாங்க வந்து, நீங்க ஓதலையா அந்த ஆயத்தை? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றாங்க, ஸாலிக லிமன் காஃப மகாமி வ காஃப வஈத். ஸாலிக இந்த நன்மாராயம் இருக்குது யாருக்கு இது? லிமன் காஃப மகாமி வ காஃப வஈத். இது என்னுடைய சந்திப்பின் பயம் யாரு உள்ளத்தில் இருக்கிறது, அல்லாஹ்வை சந்திக்கணும். உலகத்துல யாரும் சந்திக்கிறது பயப்பட தேவையில்லை. ஏன் யாரை சந்திச்சாலும் ஏமாத்தலாம், யாரை சந்திச்சாலும் சமாளிக்கலாம். போலீஸை சந்திக்கிட்டோம், மாட்டிக்கிட்டோம், ஒரு மனுஷன் தான் மாட்டிட்டு இன்னொரு மனுஷன் பிடிச்சா கலட்டிடுவான். மனுஷன் தான் மாட்டினா மனுஷன் கலட்டிடுவான். கோர்ட்ல மாத்திட்டோம், அவன் மனுஷன் தான் கேட்கிறான், அங்க இன்னொரு மனுஷனை சொல்லிட்டு கலட்டிடுவான். அதனால உலகத்துல பாவத்துக்கு யாரும் பயப்பட தேவை, மாட்டிக்கொண்டா கலட்டிக் கொள்ளலாம், அது சமாளிச்சு கொள்ளலாம், பெருசா ஒன்றும் இல்லை. யாரும் மறுமை நினைப்பாங்களோ அல்லாஹ்க்கும் அர்த்தப்படணும், அங்க சமாளிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அங்க மாட்டினா கலட்டுறது இன்னொரு ஆள் ஒன்றும் இல்லை. வந்து நல்லா கிட்ட மாட்டிட்டாங்க, யாரும் வந்து கலட்டி விடுறது சொல்லலாமா, செய்தி கொடுக்கலாமா? எங்க சொல்லலாம்? அந்த போலீஸ்கிட்ட மாட்டிக்கொண்டு கொஞ்சம் சொல்லுங்களேன், எங்க உங்களுக்கு தெரியும் நான் மினிஸ்டர் கொஞ்சம் பேசுங்களேன், அவங்க பேசலாம். சரி, அல்லா கிட்ட மாட்டிக்கணும், யார்கிட்ட சொல்றது, எங்க செய்தி அனுப்புறது? அதான் சொல்ல ஸாலிக லிமன் காஃப மகாமி, என்னுடைய சன்னிதானம் இருக்கே, நிறுத்தப்பட இருக்கிறீங்க, மாட்டிக்கணும் என்ன செய்வீங்க? அந்த பயத்தை சம்பாதிச்சு கொள்ளுங்க. சார், இது உழைப்பது. அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே பயம் உள்ளத்திலே சொத்தாக மாறணும். நான் கையில உள்ள சொத்தை, கையில எவ்வளவு காசு இருக்குது, பேங்கில எவ்வளவு பேலன்ஸ் இருக்குது, வீட்டுக்குள்ள ஒரு சாமான் இருக்கு, ஸ்டோர்ல ஸ்டோர்ல எவ்வளவு சாமான் இருக்கு, ஊருக்குள்ள எவ்வளவு சொத்து இருக்கு எனக்கு சொல்லுங்க. இதெல்லாம் உழைப்பு, உழைச்சிருக்கிறேன், பரவாயில்ல. அந்த மனுஷன் ஒரு பஜாருக்கு வந்து பதினஞ்சு வருஷமா சொத்து வச்சிருக்கிறார், அங்கே கடை வாங்கிக்கிறார், வாகனம் வாங்கிக்கிறார், சொத்து இருக்குது. சார், அந்த சொத்தெல்லாம் நாம் பாவிப்போம், எங்கட சொத்து பாவிக்க இல்லாதவங்க பார்த்து கொண்டிருப்போம். ரெண்டு வீடு என்ன சொன்னா ஒரு வீட்டுல குடியிருக்கலாம், மற்ற வீட பார்க்கலாம். இந்த வீட்டுல படுத்து படுத்து பன்னெண்டு மணிக்கு கிளம்பி அந்த வீட்டை போய் படுக்கிறியா?
ரெண்டு வீட்லையும் படுக்கணும்னு சொல்லி ஒன்றுதான் செய்யலாம். வந்து ஒன்று பாவிப்போம், மற்றதை பார்த்து கொண்டிருப்போம், அப்புறம் கடைசியில விட்டுட்டு போய்த்துருவோம். இதுதான் உலகத்துல சொத்து. சரி, இது கல்புடைய சொத்து இருக்குது, இந்த உழைப்பு இருக்குது, இது பாவிச்சு பார்த்துட்டு விட்டுட்டு போறல, இதை எடுத்துட்டே போறது. அல்லாஹ் ரெண்டு சொத்து சொல்கிறான். நரகத்தை தப்பணுமா? ஹாஃப மகாமி, எனக்கு எனக்கு முன்னால் நீங்க நிறுத்தப்படுவீங்க, அப்படியே பயத்தை உள்ளத்தை சம்பாதிச்சு கொள்ளுங்க. ஹாஃப வஈத், அல்லாஹ்வுடைய தண்டனை இருக்குது, தண்டனையை தெரிஞ்சு கொள்றது இல்ல, ஏற்றுக்கொள்றது இல்ல, அந்த தண்டனையுடைய பயத்தை உள்ளத்தை சம்பாதிச்சு கொள்ளுங்க. அல்லாஹ்வுடைய பயம், அல்லாஹ்வுடைய தண்டனையுடைய பயம் யாருக்கு இருக்கிறதோ அவருக்கு இந்த நன்மாராயம் கிடைக்கும் சொன்னார். ஆனால் சஹாபாக்கள் நரகத்தை முன்னிறுத்தி பார்த்து யோசிக்கிற பயிற்சி பயிற்சி செய்தார்கள்.
شكرا يا ربي، شكرا، هديت قلبي، شكرا، نورت دربي، شكرا، شكرا يا رب.